அருமையான பெருமக்களே, குர்ஆன் சொத்து பங்கீடு விஷயத்தில் ரொம்ப தெளிவு சொல்லியிருக்குது. அதாவது தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நோம்பை பற்றி சொல்கிறான், ஜக்காத்தை பற்றி சொல்கிறான், ஹஜ்ஜை பற்றி சொல்கிறான். ஆனால் அதனுடைய விரிவுரைகளெல்லாம் சல்லா சொன்னாங்க, என்னிடத்திலிருந்து நீங்கள் அதை கற்றுக்கொள்ளுங்கள். என்னிடத்திலிருந்து தொழுகை பற்றி உண்டான விரிவான சட்டங்களோ அது மார்க்கம் நமக்கு சல்லாசனிடத்திலிருந்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஹஜ்ஜு சம்பந்தப்பட்டது ஹுது அன்னி மனாசிக்கும், அந்த மனாசிக்களை என்னிடத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தொழுகைன்னா சல்லு கமார் ஆய்த்து மூணு உசல்லி, நான் எப்படி தொழுகிறேன் பாருங்கள், அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இதெல்லாம் சல்லாசன் தான் விரிவுரை சொன்னாங்க. ஆனால் இந்த வராசத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லாவை பங்கீடு செய்துட்டான். யாருக்கும் வேலை வைக்கல, யார் யாருக்கு என்னென்ன வகையான பங்கீடு என்று அல்லாஹ் பங்கு வச்சு முடிச்சுட்டான். அல்லாஹ்தால் அதை பங்கு வைத்து நமக்கு சொல்லி தந்து விட்டான். அருமையான பெருமக்களே, பங்கீடு முறைகள்ங்கிறது இருக்குது இல்லையா, மொத்தம் ஆறு தான். அது விரிவாக ஓதப்பட வேண்டிய ஒரு விஷயம் சொன்னாலும் கூட சரி, ஞாபகத்துக்காக சொல்கிறேன். அதாவது குர்ஆன் ஷரீஃபில் மொத்தம் வராசத்துக்காரங்க இருபத்தஞ்சு பேர் மொத்தம். வராசத்து சொத்துக்கு வாரிசாக வரக்கூடியவர்கள் என்று பார்த்தால் மொத்தம் இருபத்தஞ்சு பேர். ஆண்கள் பதினஞ்சு, பெண்கள் பத்து. பெண்களில் பத்து பேர் வராசத்துக்கு சொந்தமாகுவாங்க, ஆண்களில் பதினஞ்சு பேர் வராசத்துக்கு சொந்தமாக ஆகுவார். உண்மையானவர்களே, இதில் பங்கு முறை தெளிவாக சொல்லி கொடுக்கப்பட்டவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்குது. பங்கினுடைய அளவு குறிப்பிட்டு சொல்லப்படாத உறவுகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கெல்லாம் மார்க் இவ்வளோ, என்னென்ன என்னென்ன இவ்வளோ எங்களுக்கு பங்கீடு கொடுக்கணும் அளவு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று அளவு சொல்லப்படலை. அளவு சொல்லப்படலைன்னா இந்த சொல்லப்பட்ட அளவுக்காரர்கள் குறிப்பிட்ட ஆட்கள் இல்லை அப்படி இப்படின்னா வந்துச்சுன்னா சமயத்தில் இவங்களே அளவு சொந்தப்படாதவர்கள் மொத்த சொந்தத்துக்கும் மொத்த சொத்துக்கும் இவங்க சொந்தமாயிருவாங்க. அல்லது அந்த பங்கீடுக்காரர்கள் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு வரும். குர்ஆன் ஷரீஃபை பொறுத்தவரையில் பங்கு முறைகள் மொத்தம் ஆறு தான். ஆறு முறையில் குர்ஆன் பங்கு வச்சு தந்திருக்குது. ஒன்று பாதி, ஒரு கட்டம் இருக்குது, பாதி சொத்து அவங்களுக்கு வந்துடும். அது சில உறவுகள் இருந்தால் இல்லாமல் இருந்தால் என்றெல்லாம் வருகிறது. அப்படி பாதி சொத்தை எடுக்கக்கூடியவர்கள் ஆண்களில் ஒன்று, பெண்களில் நாலு பேர் இருக்கிறாங்க. ஆண்களில் ஒரு ஆள், பெண்களில் நாலு பேர். ரொம்ப விரிவாக சொல்றதுக்குள்ள நிலை இல்லை. பாதி சொத்து மொத்தம் வந்து பங்கு பங்கு முறைகள்ங்கிறது ஆறு தான். ஒன்று பாதி சொத்து எடுத்துக்கிடுவாங்க, அப்படி ஒரு கட்டம். நாலில் ஒன்று எடுத்துக்கிடுவாங்க, அப்படி ஒரு கட்டம். எட்டில் ஒன்று, எத்தனை ஆச்சுங்க? மூணு. இன்னொன்று மூணில் ஒன்று, மூணில் ஒரு பாகம் அவங்களுக்கு வந்துடும், மீதி பங்கீடு செய்யப்பட வேண்டும். அது மாதிரி ஆறில் ஒன்று, மூன்றில் இரண்டு. இப்படியெல்லாம் அந்த பங்கீட்டு முறைகள் இருக்குத. இந்த ஆறு முறைகளை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதுக்கு பிறகு மீதி உள்ளது அந்த சொத்து பங்கீடு செய்யப்பட்டால் அளவு சொல்லப்படாத ஆண்களுக்கு அது கொடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் அதுக்கு நமக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கிறது. உலகத்தில் இன்னைக்கு கவனிக்கப்படாத ஊர் பழக்கம், அங்கே உள்ள நடைமுறை என்றெல்லாம் சொல்லப்பட்டு சொத்து ஈடு பங்கீடு சம்பந்தப்பட்ட இந்த கல்வி கிட்டத்தட்ட சல்லாசலம் சொன்ன மாதிரி ஓஹோ இன்சா அது மறக்கடிக்கப்படும். இந்த உம்மத்திலிருந்து முதன் முதலாக நீக்கப்படக்கூடிய கலையும் கல்வியும் அதுதான் சொன்னாங்க. இந்த மார்க்கத்தினுடைய முக்கியமான அந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாம் படிச்சுக்கிறோம், ஓரளவு தெரியும். இல்லை நான் வந்து பொம்பளை பிள்ளைக்கு அதை கொடுத்துட்டேன் இதை கொடுத்துட்டேன், அதனால சொத்தை பூரா ஆம்பளை பிள்ளை எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் கொடுக்கப்பட்டால் அது அன்பளிப்பாக கருதப்படுமே தவிர அது சொத்து பங்கீடாக கருதப்படாது. இறந்ததுக்கு பின்னால் நீங்கள் எவ்வளோதான் அன்பளிப்பெல்லாம் கொடுத்துருக்கிறீங்க, எனக்கும் பங்கு வேணும்னு கேட்டால் கொடுத்தா ஆகணும். அதனால் அதுக்கு முன்னால் கொடுக்கப்படக்கூடியதெல்லாம் அன்பளிப்பாக அது கருதப்படும். ஒருவேளை அந்த பெண்களே திருப்திப்பட்டு இல்லை இல்லை நாங்கள் திருப்தியோடு எங்களுக்கு நிறைய வந்துருச்சு போயிருச்சு அப்படின்னு திருப்திப்பட்டு கொடுத்தாங்கன்னா அது வேற விஷயம். கேட்கறதே இல்லை, கையெழுத்து போடு அவ்வளவுதான். அப்படி ஒரு நடைமுறை இருக்குது அருமையான பெருமக்களே. அதனால மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி தந்த, யார் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் அவர்களுக்கு நிரந்தரமான சொர்க்கம் என்று சொல்லித்த சொல்லி தந்த, யார் அது விஷயத்தில் கவனமில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிரந்தர நரகம் என்று சொல்லப்பட்ட ஒரு காரியத்தில் உம்மத்து கவனமில்லாமல் இருக்குது. அல்லாஹ் நமக்கு விளக்கத்தை தர வேண்டும். அந்த சம்பந்தப்பட்ட கல்வியை படிச்சுக்கணும், நாம் அது என்னங்கிறது தெரியும். பழைய காலத்துல எல்லாம் எங்கேயாவது ஒரு குடும்பத்தில் பெரிய ஆட்களோ அல்லது ஆண்களோ பெண்களோ இறந்துட்டாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த சொத்தை எப்படி பங்கீடு வைக்கிறது என்று உரியவர்களிடத்தில் கேட்பார்கள். இதில் ஆறில் ஒரு பங்கு நாளுக்கு அப்படின்னு, சொத்து இவ்வளோ பணம் போட்டு அப்படிங்கிறது இல்லை, ஆறில் ஒரு பங்கு இவங்களுக்கு வரும், இவங்களுக்கு மூணில் ரெண்டு பங்கு இப்படி வரும் என்றெல்லாம் சொத்து பங்கீடு செய்த மேன்மக்கள் நன்மக்கள் இருந்தார். அதனால் வந்து அது விஷயத்தில் உம்மத்து கவனம் செலுத்த வேண்டும். அந்த துறையை, அந்த கல்வியை, அந்த கலையை நம்ம படித்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா, நிறைந்த பொருளாதார வளத்தையும் தந்து உரிய முறையில் பங்கீடு வைக்கப்படக்கூடிய அந்த வராசத்தினுடைய விஷயத்தில் எந்த விதத்திலும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிடிக்கப்படாத அளவிற்கு, கண்டிக்கப்படாத அளவிற்கு உரிய முறையில் அது பங்கீடு செய்யப்படுவதற்குண்டான உயர்ந்த சூழலையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.